சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய்ராம். போன டாப்பிக்கில் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், பாபாவினுடைய சிலை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படின்னு. பாபாவினுடைய சிலை வீட்டில் வைத்து தாராளமாக வழிபடலாம் சாய்ராம். தாராளமாக நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பாபாவுக்கு தினமும் வந்து அபிஷேகம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பாபாவுக்கு தினமும் அபிஷேகம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ நீங்கள் அப்போ பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். தினமும்னா அபிஷேகம் பண்ணணும்லாம் தேவை கிடையாது. ஒன்றே ஒன்று பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபாவுக்கு வந்து டெய்லியுமே ஏன் வந்து ஈவினிங் டைமில், நம்ம ஈவினிங் டைம் வந்து நம்ம ஆஃபீஸுக்கு போயிருக்கிறோம், ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க. அந்த ஈவினிங் டைமில் வந்து பாபாவுக்கு வந்து நீங்கள் ஒன்று காப்பி குடிக்கிறீங்களா, காப்பியோ டீயோ பாலோ நம்ம வந்து குடிப்போம். அதை பாபா முன்னாடி வச்சு ஒரு விளக்கேற்றி ஒரு ஆரத்தி, அதை மட்டும் நீங்கள் வந்து பாபாவுக்கு வந்து செஞ்சுருங்க, அது போதும் சாய்ராம். அதை நீங்கள் செஞ்சு பாபாட்ட நீங்கள் உங்கள் பிரார்த்தனை, பர்சனல் பிரார்த்தனை என்ன இருக்கும் நீங்கள் அதை பாபா கிட்ட வைங்க, அதை பாபா நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆனால் ஒருபோதும் சாய்ராம் நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க சாய்ராம். நம்ம வாழ்க்கையில் நிறைய இன்ப துன்பங்கள் நிறையா கலந்துருக்கும் சாய்ராம். ஒரு ஒரு குடும்பம் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு நபர்கள் இருப்பாங்க, நிறையா கலந்துருக்கும் இன்ப துன்பமெல்லாம். அதெல்லாம் நீங்கள் எதுவும் பார்க்காதீங்க. இந்த நிலை மாறும் அப்படின்னு நினைங்க. இப்போ நம்ம இருக்கிற நிலை அப்படியே ஆப்போசிட்டாக வரும். அதாவது பாசிட்டிவ்னு இருந்தால் நெகட்டிவ்னு ஒன்று இருக்குது. அது போல் இப்போ நம்ம நெகட்டிவாக நடக்குதா நம்ம லைஃப்பில், கண்டிப்பாக ஒரு நாள் பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பாபா முன்னாடி நின்று நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை என்ன பிரார்த்தனை, நியாயமாக என்ன பிரார்த்தனை நீங்கள் வச்சாலும் பாபா நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஒரு சில சாய் சகோதரர் கேட்குறாங்க, சாய்ராம் நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து பிரார்த்தனை நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது சாய்ராம். பாபா வந்து உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கான வழிகளை செய்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக பாபா மறைமுகமாக செஞ்சுட்டு தான் இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு தெரியலை, பாபா செய்ய மாட்டார், என் பிரார்த்தனைக்கு நிறைவேற்ற மாட்டார்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுடைய பிரார்த்தனையை வந்து பாபா வந்து அவருக்கு தெரியும். அவருக்கு அதாவது பரம்பொருள் பரபிரம்மம், அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. உங்களுடைய